கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். ராமேஸ்வரம் சேரங்கோட்டை பகுதியை சேர்ந்த ஷாலினின்ற ஒரு பன்னெண்டாவது படிக்கிற ஒரு மாணவி இன்றைக்கி காலையில் கொடூரமாக கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, ஏதோ முன்பகையோ ஏதோ குடும்ப பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. காதல். ஒருதலைபட்சமாக முனியராஜின்ற ஒரு இளைஞன், இருபத்தி ஒரு வயது இளைஞன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கடந்த சில நாட்களாகவே நான் உன்னை வந்து காதலிக்கிறேன், என் காதலை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஒரு தலைபட்சமாக காதலித்து அந்த பொண்ணுக்கு ஒரு தொல்லை கொடுத்துருக்காரு. அந்த பொண்ணு மறுத்திருக்கு, வீட்லேயும் போய் சொல்லியிருக்கு. அந்த பெண் வீட்டில் சொல்லி அவங்க தந்தையார் போய் அந்த பையனை கண்டிக்கிறாரு. ராமேஸ்வரம் பகுதி அவங்க த அந்த உயிரிழந்த அந்த பெண்ணின் தந்தையார் அவங்க மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த கொலை செய்த அந்த இளைஞரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான். இதை ஏன் குறிப்பிட்றேன்னா, ஒரு சிலர் இது வேற்று சமூகத்தை சேர்ந்தவன் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு வதந்திகளை பரப்பிகிட்டு இருக்காங்க இணையத்தில். அது காவல்துறையும் கண்டிச்சிருக்கு. இந்த மாதிரி வதந்திகளை பரப்புகிறவங்கள கண்டுபிடித்து தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. ஒரே சமூகம் தான் இங்கே கொலைகாரன் பாதிக்கப்பட்டவங்க, அதுதான் பார்க்கணும். இந்த இடத்துல வந்து இந்த சமூக பிரச்சனையை உருவாக்குறவங்கள கண்டிப்பாக காவல்துறை கண்டறிந்து அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இங்கே என்னென்னா, இவன் அந்த பொண்ணை வந்து காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு சொன்னது அது காதலே கிடையாது. இருபத்தி ஓரு வயது அவனுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா, அந்த பொண்ணை கொலை செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம சிறைக்கு போவோம் தெரிஞ்சும் இதை பண்ணுறான்னா, அப்போ இந்த கால காலகட்டத்து இளைஞர்களின் மனநிலை எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அந்த பொண்ணு எதுவுமே அறியாமல் ஸ்கூலுக்கு கிளம்பி போ போயிட்டுருக்கிற ஒரு சின்ன குழந்தை, பதினாறு வயசு பதினேழு வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன குழந்தை, இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு போக போகிறோன்ற முழுமையான ஒரு எண்ணத்தோடு போகிற ஒரு குழந்தைய வழிமறித்து பேசியிருக்கான். மறுபடியும் அவங்க வீட்டில் அவங்க தந்தையார் கண்டிச்சோம், அவன் வீட்டுக்கே போய் கண்டிச்சும் அவன் மறுபடியும் இதை பேசுகிறான்னா அவனுக்கு தைரியம் பாருங்கள், யார் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு. எப்படியும் அந்த பொண்ணு ஏற்றுக்காது, இதுக்கு மறுப்பு தான் தெரிவிக்க போகுதுன்றது அவனுக்கு தெள்ளந்தெளிவாக தெரிஞ்சிருக்கு. தெள்ளந்தெளிவாக தெரிஞ்சு தான் வழிமறித்து கொலை செய்கிற திட்டத்தோடு வந்து கொலையும் பண்ணிடுறான். கழுத்துலேயே குத்தி கொலை பண்ணுறான். அதுக்கப்புறம் அங்கே அருகாமையில் இருக்கிறவங்க பார்த்துட்டு ஆம்புலன்ஸ்க்கெல்லாம் கூப்பிட்றதுக்குள்ளே அந்த பெண் வந்து அங்கேயே, அந்த குழந்தை சின்ன பெண் வந்து அங்கேயே உயிரிழந்து போயிடுறாங்க. அங்கே அந்த உறவினர்கள்லாம் ஆக்ரோஷமாக அவனை எங்கள் கிட்டே கொடுங்க அப்படின்னு கேட்குறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எனக்கு என்னென்னா, இந்த மாதிரி ஒருத்தன் நம்ம மகளுக்கு தொல்லை கொடுக்குறான்ட்டு அவங்க தந்தையாக அவர் போய் கண்டிச்சிருக்காரு. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அவன் அவனை பார்த்த உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த காலகட்டத்தை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கணும் பேரண்ட்ஸ். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி கவலையே கிடையாது. விளைவுகளை பற்றி கவலை இல்லாமல் இருக்காங்க இந்த ஜென்சி. ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் இல்லை, அந்த விகிதம் அதிகரிச்சிருக்குன்ற விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் கொலை செய்கிறது. ஏன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் செங்கல்பட்டில் மதுராந்தகம் பகுதியில் ஒரு சின்ன பையன், இருபது வயசு பையன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை மதுமிதான்னு, சரண் அந்த பையன் பேர், மதுமிதான்னு ஒரு பொண்ணை அதே பகுதியை சேர்ந்த ஒரு பொண்ணை காதலிச்சு திருமணம் செய்கிறான். என்ன இப்போவே அவனுக்கு இருபது வயசு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பதினேழு வயசு, பதினஞ்சு வயசுல லவ் பண்ணுறாங்க. பதினெட்டு வயசில் இவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறான். இப்போ தான் ஒரு நாலு மாதம் ஆகுது. வேறு யாரோ ஆண் நண்பர் கூட, அந்த பொண்ணுக்கு சின்ன வயசு, ஒரு ஆண் நண்பர் கூட ஃபோனில் வந்து இவன் பேசிக்கிட்டே இருக்கா. இவன் சொல்லி சொல்லி அந்த பொண்ணு பேசுகிறான். ஏன்னா மெச்சூரிட்டியே இல்லாமல் கல்யாணம் பண்ணால் இதுதான் நடக்கும். அதுக்கு ஆத்திரப்பட்டு அந்த பையன் அவன் ஒய்ஃபை கூப்பிட்டு போய் கத்தியால் குத்தி கொலை பண்ணிவிட்டு, அவனும் கொலை பண்ணுற நோக்கத்துக்கு தான் தனியாக கூப்பிட்டு போகிறான். கொலை பண்ணிவிட்டு அவங்க வீட்டிலே போய் சொல்கிறான், இந்த மாதிரி என் பொண்டாட்டியை கொன்னுட்டேன் நான், கொடூரமாக கொன்னுட்டேன். அவங்க அந்த பையனுடைய அம்மாவே அவனுக்கு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி பிடிச்சி கொடுத்துட்றாங்க. எந்த ஒரு விளைவுகளுக்கும் அரசாங்கம் எப்படி, சமூகம் வீட்டில் நம்மளை எப்படி கண்டிப்பாங்கன்றதுக்கும் பயமே இல்லை இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு. இந்த பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு ஒரு அறிவுரை, இந்த மாதிரி ஒருத்தன் பின்னாடி வந்து ரொம்ப இதுவாக டார்ச்சர் பண்ணுறான்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வாரம் ஒரு மாதம் வந்து அவன் தந்தையாரே அந்த அந்த மாணவியை வந்து பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கணும். ஏன்னா நம்ம நடந்த பிறகு ஆயிரம் பேசலாம், நம்ம கண்டிச்சிட்டோம் இனிமேல் வரமாட்டான் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான செய்ய வேண்டிய காலகட்டமாக இப்படி இருக்குது. நம்ம இந்த இந்த அரசாங்கத்தில் இப்படி தொடர்ச்சியாக நடக்குதுன்ற குற்றச்சாட்டு எல்லாரும் வைக்கலாம். இது எல்லா காலகட்டத்திலையும் நடந்துக்கிட்டே இருக்குது, இப்போ அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதற்கு முக்கிய காரணம் இந்த சமூக வலைதளம். எப்படி தப்பான விஷயங்களை குளோரிஃபை பண்ணி பெருமையாக காட்டுறது. இப்போ அண்மையில் ஒரு இளைஞர் ஒரு வழக்குக்காக குற்றவாளி கூண்டில் நிற்கிறாரு, அதை வீடியோ எடுத்து ஒருத்தன் ரீல்ஸ் போடுறான். அப்போ எந்த அளவுக்கு மைண்ட் செட் மாறி இருக்குது பாருங்கள். சட்டத்து மேலே, இந்த சிஸ்டம் மேலே பயமே இல்லை இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு. இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு நல்ல வழியை காட்டணுன்னா அவங்க நல்லபடியாக நடப்பாங்க. ஆனால் இங்கே இணையத்தில் நிறைய தப்பான விஷயம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த வெற்று சந்தோஷம், அந்த வெற்று கெத்து, நம்ம தாண்டா கெத்து அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஜெயிலுக்கு போகிறதையே பெருமையாக நினைக்கிறாங்க. யாருன்னா ஜெயிலு இறங்குன பெயில் அப்படின்ட்டு எவனோ ஒருத்தன் பேசி அக்யூஸ்டாகவே மாறிட்டான். இந்த மாதிரி சின்ன பசங்க, ஸ்கூலில் இருக்கிற பசங்களுக்கே கெத்தாக ஜெயிலுக்கு போகணும் வரணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு அந்த மனப்பான்மை இருக்குது. அப்படி தானே பள்ளி பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர்களே கையில் கத்தியை வச்சுக்கிட்டு அருவா வச்சுக்கிட்டு இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறாங்க, ரீல் போடுறானுங்க. அதே மனநிலையோடு தான் இந்த முனியராஜின்ற அயோக்கியன் வந்து ஒரு பள்ளிக்கு போகிற மாணவியை கொடூரமாக குத்தி கொன்னுட்டு அவன் தைரியமாக நம்ம பிடிபடுவோம், காவல்துறையால் பிடிபடுவோம், சிறைக்கு போவோம் அப்படின்னு தெரிஞ்சுமே இதை அவன் பண்ணுறான்னா இது வந்து அதான் மறுபடியும் மறுபடியும் குறிப்பிடுற மாதிரி விளைவுகளை பற்றி கவலையே கிடையாது. இங்கே அரசாங்கம் வந்து அந்த மாணவி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறது, வழக்கு பதிவு செய்யறது எல்லாமே ஓகே. ஆனால் கோர்ட்டுக்கு போனால் இழுபறியாக இருக்கும். அவன் ஒரு ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் வந்து சொகுசாக ஜெயிலில் சாப்பிட்டுட்டு இருப்பான். தஷ்வந்த் வழக்கில் பார்த்தோம், அவன் குற்றவாளியே இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ரிலீஸ் ஆகிட்டான். ஆனால் அவங்க தாய் அவன் கொடூரமாக கொன்று இருக்கான். அவன் தந்தையார் பிறர் சாட்சியாக மாறிட்டார். இப்போ இந்த தாமதம், இந்த தண்டனை, அதாவது நம்ம நீதிமன்றத்தை மதிக்கிறோம், நீதிமன்றத்தை தான் நாடி நம்ம நம்மளுக்கு வேண்டிய நீதியை பெறுறோம், இதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த தாமதம் இருக்குல்ல, இதுவே குற்றவாளிகளுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி ஆயிடுது. என்ன இப்போ எப்படியாவது இழுபறி பண்ணிடலாம், போதிய ஆவணங்கள் இல்லை, கோர்ட்டுக்கு தேவை போதிய ஆவணங்கள், போதிய சாட்சியங்கள். ஏன்னா கோர்ட் வந்து அங்கே பார்க்கல, காவல்துறை தான் இதெல்லாம் கொண்டு போய் சமர்ப்பிக்கணும். காவல்துறைக்கு ஏற்கனவே ஆயிரத்தெட்டு வேலை பளு, அதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த குற்றங்கள், இதுக்கு எல்லா ஒரு ஆதாரம் விடாமல் எல்லா ஆதாரமும் சேகரிக்கணும். இது எல்லா என்ன தான் செய்தித்தாளில் எல்லா நியூஸ்லேயும் அவன் தான் கொலைகாரன் வந்தாலும் நீதிமன்றத்துக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ், அவன் குத்துன அந்த கத்தி, அதோட ரேகை, அப்படி இப்படின்னு நிறைய எவிடன்ஸ். இதை விசாரிக்கிறதுக்கு ஒரு டைம், ஒரு கால அவகாசம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம், அஞ்சு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம். ஒரு சில தீர்ப்புலாம் பத்து வருஷம் கழிச்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த தாமதம் தான் இந்த குற்றவாளிகளுக்கு ஒரு எப்படி சொல்கிற ஒரு பூஸ்டாக இருக்குது, ஒரு பயம் இல்லாமல் ஒரு விஷயமா இருக்குது. இந்த விஷயத்தில், இந்த விஷயம் மட்டும் இல்லை, இனிமேல் எந்த விஷயமா இருந்தாலும், இந்த பாலியல் குற்றச்சாட்டாக இருந்தாலும், இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான அநீதி, இதுக்கெல்லாம் இமீடியட்டாக இமீடியட்டாக அவசர அவசர கதியில் இந்த வழக்கை விசாரித்து குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையை, அதிகபட்ச தண்டனை இவனுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுக்கணும். பெற்றோர்களும் பிள்ளைகள் வந்து வீட்டில் சொல்கிறத கன்சிடர் பண்ணி இந்த மாதிரி போய் தட்டி கேட்குறது, போ காவல்துறையில் புகார் கொடுக்கறது, இந்த இந்த பையன் மேலே காவல்துறையிலே புகார் கொடுத்துருக்கணும் நியாயமாக பார்த்தா. அதை கொடுக்கணும் கொடுக்க தவறியது அவங்க தந்தையாரின் மிகப்பெரிய தவறு. காவல்துறையில் புகார் கொடுத்துட்டு டெய்லி இவரே இல்லைன்னா வேறு யாராவது அவங்க தா தாயார் கூட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருக்கணும். நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்காக நம்பவே முடியாதா, தனியாக அனுப்பவே முடியாதுன்னு அப்படி கிடையாது. காலகட்டம் அப்படி இருக்குன்றத, ஏன்னா இன்றைக்கி அந்த குழந்தை கூட யாராச்சும் போயிருந்தால் அவன் விலகி போயிருப்பான் பயந்து. அவங்க தந்தையார் அவங்க தந்தையார் கூட அந்த பொண்ணு போயிருந்தால் அவன் அப்படியே விலகி போயிருப்பான். ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கழித்து இப்போ இருக்கிற பசங்களோட சைக்கலா சைக்கலாஜிக்கல் இஷ்யூ என்னென்னா, அந்த கோபம், அந்த வன்மை இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணிடுறான். அதை டைல்யூட் பண்ணணும். கொஞ்ச நாள் அப்படி போயிருந்தால் அவனும் வேறு எதுலையாச்சும் டி டைவர்ட் ஆகிட்டு அவன் அப்படி போயிருப்பான் அப்படின்றது என்னுடைய ஒரு ஒரு எப்படி அனாலிசிஸ். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கூட போய் விட்டுருந்தா இந்த குழந்தையுடைய உயிர் பா பாதுகாக்கப்பட்டிருக்கோன்றது என்னுடைய ஒரு இதுவாக இருக்குது, இன்ஸ்டிங்க்டாக. இனிமேல் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது. கோவையில் ஒரு மாணவி, கல்லூரி சட்டக்கல்லூரி மாணவி ஒரு சில பிரச்சனைகளால் அந்த ஒரு சம்பவம் நடந்தது. இப்போ இங்கே இந்த மாதிரி சம்பவம் ராமேஸ்வரம் ஃபுல்லாக, தமிழகம் ஃபுல்லாக இன்றைக்கி எல்லாரையுமே சோகத்துக்கு உள்ள உள்ளாக்கி ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது. மாணவிகளுக்கு வ வயசு பெண்ணுங்க கிட்ட பேரண்ட்ஸ் வா மனம் விட்டு பேசணும், இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா சொல்லுமா அப்படின்னு. ஏன்னா நிறைய சம்பவங்கள் பார்த்துட்ருக்கோம். பேரண்ட்ஸ் விழிப்பாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.